அதுதான் அந்த காண்டாமிருக வண்டு. அங்க பாருங்க we shape cutting. இதுதான் அந்த காண்டாமிருக வண்டு வளர்ச்சியை தடை பண்ணி வண்டே வரக்கூடாதுன்னு சொல்ற இயற்கை வைத்தியம் ஐயாவுக்கு சொல்றேன். சல்பர் உப்பு, அதோட அவர் சொன்ன மாதிரி பெருமணல் சம பங்கு. உப்பு ஒரு நூறு கிலோன்னு சொன்னா அந்த சல்பர் உப்பு ஒரு நூறு கிலோ, நீ ஒரு ஐநூறு கிலோ ரெடி பண்ணியே வச்சிடலாம். அதோட ஐநூறு கிலோ மணல், கிரானுல்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து ஒரு நூறு கிலோவுக்கு வந்து அஞ்சு கிலோ, அதை அப்படியே கலந்து சாக்குல மூட்டையா கட்டி வைங்க. ஒவ்வொரு மாதமும் இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நூத்தம்பது தென்னை மரத்துக்கு ஒரு மரத்துக்கு நூறு கிராம், அப்ப ஒரு இருபது கிலோ எடுத்து குருத்து மட்டை இடுக்குகள்ல ஒரு நூறு கிராம் போட்ட காண்டாமிருக வண்டு ஒரு வண்டு வர, குருத்தலுகள் வரவே வரா, எதுவுமே வர. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா போடணும்.
பசுமை பூமியில சல்பர் உப்புக்கு அதிரடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. அந்த ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்து கிலோ சல்பர் உப்பு வாங்குறவங்களுக்கு ஒரு கிலோ சல்பர் உப்பு ஃப்ரீ, இருபது கிலோ சல்பர் உப்பு எடுக்கிறவங்களுக்கு ரெண்டு கிலோ ஃப்ரீ. அதே மாதிரி ஐம்பது கிலோவுக்கு மேல சல்பர் உப்பு எடுத்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் முற்றிலும் ஃப்ரீ.